ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ குலசை முத்தாரம்மன் திருக்கோவில். தசரா நாளே மைசூர்ல எப் எந்த அளவுக்கு உலகெங்கிலும் மக்கள் ஒன்றாக கூடி அந்த பத்து நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறார்களோ அதே போலவே நம்மளுடைய தமிழ்நாட்டிலும் குலசேகரப்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த இடத்துல பத்து நாட்கள் தசரா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, நம்ம பல சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பத்து நாட்களுமே பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து அந்த வேடங்கள் போடுவாங்க. இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னா அந்த போலீஸ், டாக்டர் ஆகணும்னா டாக்டர், அம்மன், காளி, இந்த மாதிரி நிறைய வேஷங்களை போட்டு அந்த ஒரு பத்து நாட்கள் அந்த அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, ஒரு திருவிழா, உலகமே திரண்டு வந்து பார்க்குற அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில் தான் நம்மளுடைய குலசை ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் தான் நம்ம சொல்லணும். முதல்ல விநாயகரை நம்ம தரிசனம் செய்த பிறகு வலது பக்கத்துல அருள்மிகு ஸ்ரீ கருப்பன் கருப்பண்ண சுவாமி சுவாமியும், இடது பக்கத்துல அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் சுவாமியும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு மூலஸ்தானத்துல அவ்வளோ ஒரு சிறப்பான காட்சியோடு அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ குலசை முத்தாரம்மனை நாம தரிசனம் செய்கிறோம். இப்போ நம்ம இந்த போர்டு அப்படியே என்ன காட்டுங்க சார், காமிச்சுங்க. போர்டு நம்ம பார்க்கிறோம். இதுல நிறைய விஷயங்கள் வந்து குலசேகரப்பட்டினம் பத்தி அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க. மூர்த்தம் என்ற சொல்லுக்கு உருவம், மூர்த்தம் என்ற சொல்லுக்கு உருவம் என்பதுதான் ஒரு பொருள். இறைவன் உருவமாகவும் அருவமாகவும் அரு உருவமாகவும் உருவமாகவும் இருக்காரு, உருவம் இல்லாதவராகவும் இருக்காரு. இந்த மாதிரி நிலைமையில அம்மையும் அப்பனும் ஒன்றாக சேர்ந்து காட்சி தரும் ஒரு இடம்னா நம்மளுடைய குலசை முத்தாரம்மன் திருக்கோவில் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
கொஞ்சம் நீ
ஏன்னா ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ குலசை முத்தாரம்மன் அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல பக்கத்துல காட்சி தருகிறார் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்த நம்ம சொல்லலாம். இதை நம்ம பார்க்கும் பொழுது எட்டு காளிகள் சேர்ந்த ஒரு இடமாக இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. ஆஹ் ஆலயங்கள் முதல்ல வீரகாளி அம்மன், இரண்டாவது பத்ரகாளி அம்மன், மூன்றாவதா அங்காளி அம்மன், நான்காவதா கருங்காளி அம்மன், ஆஹ் முப்புடாரி அம்மன், ஐந்தாவதா முத்தாரம்மன், அதுக்கு பிறகு உச்சினி மாகாளி அம்மன், ஆஹ் மூன்று முகம் கொண்ட அம்மன், மூன்று முகம் கொண்ட அம்மன், ஆஹ் எட்டாவதா வண்டி மறித்த அம்மன் அப்படின்ற எட்டு காளிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த இடத்துல ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருப்பது இந்த ஆலயத்துக்கான ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த அஷ்ட காளிகள் முதன்மையானதாக சிறந்து விளங்கும் தாய் முத்தாரம்மன் தான். இந்த எட்டு ஆஹ் காளிகளிலும் முக்கியமானவங்களாக கருதப்படுறவங்க முத்தாரம்மன் தான். நம்ம மூலஸ்தானத்தை தரிசனம் செய்துட்டு இருக்கோம். இந்த அம்மனை தரிசித்து வந்தால் வீட்டில் இருக்க தரித்திரங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி அனைத்து நலன்களையும் பெறுவார்கள் அப்படின்றதுதான் இங்க வேண்டிக்கிறவங்களுக்கு நடக்கிற விஷயம். ஆலயத்தில் தாம் வழிபடும் திருமேனியை எவ்வாறு பெரிய அளவில் வேண்டுமென்று எண்ணி பக்தர்கள் குழம்பி போயிருந்த சமயத்தில் அம்பாள் திருக்கோயில் அர்ச்சகர் கனவில் தோன்றி, மகனே உனது வடிவத்தை வடிக்க வேண்டுமெனில் குமரி மாவட்டம் மயிலாடி அப்படின்ற ஒரு ஊருக்கு நீங்க செல்க என்று சொல்லி மறைந்தார்.
இருக்காங்க. அதே சமயம் அம்பாள் சாமியுடன் மயிலாடி ஊரில் சுப்பையா ஆசாரி என்பவரின் கனவில் தோன்றி, சுப்பையா ஆசாரி என்பவருடைய கனவுல தோன்றி, ஆஹ் என் மகனே எங்கள் வடிவத்தை உற்று நோக்கு, எங்கள் வடிவத்தை நீ உற்று நோக்குன்னு அந்த பூசாரியோட கனவுல போறாங்க அம்மன்.
கொஞ்சம் நீங்க
அப்படி போகும் பொழுது இந்த வடிவத்தை ஒரே கல்லுல ஒரே கல்லுல ஆஹ் செதுக்கி இக்கல்லுக்கு உயிர் கொடுத்து வடிச்சிருக்காங்க. இக்கல் தென் திசையில் உள்ள ஆண் பெண் பாறையில் உள்ளது அப்படின்றது ஒரு சிறப்பு. குலசை பக்தர்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு வராங்க. அவர்களிடம் இப்பாறையிலிருந்து கல்லிலிருந்து வடித்தெடுத்த திருமணியை கொடுத்தனுப்ப அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லி அதன்படியே மயிலாடி சென்று மயிலாடி சென்று சிற்பி சுப்பையாவோட ஆசாரியை சந்தித்து அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வடித்தெடுக்கப்பட்ட அந்த திருமேனியை எடுத்து வந்து இங்கு பிரதிஷ்டை செய்து வணங்கி மக்கள் வணங்குகின்றனர். இறைவனும் இறைவியும் திருமேனியை தானே தேர்ந்தெடுத்த சிறப்பு இந்த திருத்தலமாகும். இந்த திருத்தலத்துல இறைவனும் இறைவியும் எப்படி நாம அருள்பாலிக்கணும்ன்றத முடிவு செய்து அந்த சிற்பியோட கனவுல தோன்றி பூசாரியோட கனவுல தோன்றி இந்த இடத்துல நம்ம தரிசிக்கிறத நாம இன்னைக்கும் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கறது ஒரு தனி சிறப்பு. மேலும் முத்தாரம்மன் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பாண்டிய நாட்டில் முத்துக்கள் மிக மிக அதிகம். பாண்டிய மன்னர்கள் முத்துக்களை எல்லாம் சேர்த்து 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 வச்சு ஒரு குவியலா வச்சு அந்த குவியலா தேவியா அம்மனா வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த முத்துக்கள் அம்பாளாக அந்த முத்துக்கள்லாம் குவிச்சு குவிச்சு வைக்கும் பொழுது அந்த முத்துக்கள் எல்லாமே அம்பாளாக திருமேனி கொண்டு அருள்பாலிக்கிறார். அதனால இந்த அம்மன் முத்துக்களிலிருந்து உதித்ததால் இந்த அம்மனுக்கு முத்தாரம்மன் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது. பாண்டிய மன்னர்கள் முத்துக்களை மாலையாக தொடுத்து அன்னைக்கு சூட்டி மகிழ்ந்தனர். எனவே இந்த அம்மனுக்கு முத்தாரம்மன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் வந்தது. முத்துக்களை ஆற்றி குணப்படுத்தியதால் அன்னை முத்து பிளஸ் ஆட்சி பிளஸ் அம்மன் முத்தாரம்மன் எனவும் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. சிப்பிகளிலிருந்து விடுபட்டது முத்து, சிப்பிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டது முத்து. அதனால முத்துக்களை பிரித்தெடுப்பது போல உலக உயிர்களை மனக்கட்டுகளிலிருந்து பிரித்து முக்த முக்தர்களாக மாற்றுகிறார். அதனால் அன்னைக்கு முத்தாரம்மன் என்ற பெயர் நிலைத்த ஆயிற்று. மேலும் நவ மனங்களில், அதாவது முத்து, மரகதம், பச்சை, புஷ்பரகம், நீலம், வைடூரியம், பவளம், மாணிக்கம், வைரம், நவ அந்த முத்து மட்டுமே பட்டை தீட்டப்படாமலேயே தானே ஒளிவிடும் தன்மையுடையது. இங்கே அம்பாள் தாமே தோன்றி உலகை காப்பதால் முத்தாரம்மன் எனவும் அழைக்கப்படுகிறார். கற்பக தருவின் கீழ் இருப்பவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவார். இங்கு கேட்டவரம் கொடுக்கும் கற்பக தருவாக அம்பாள் எழுந்தருளியுள்ளார். முத்துக்கள் வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ஒன்பது இதுக்கு, அதாவது முத்து பவளம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது எல்லாத்துலயுமே முத்து மட்டும் தான் தானாகவே ஒளிவிடும் தன்மை கொண்டது. அந்த மாதிரியான முத்து மட்டும் அந்த சிப்பியிலிருந்து வெளியில வந்த பிறகுதான் முத்து கிடைக்கிறது நம்மளுக்கு. அதே மாதிரியே நாமளும் இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்திலிருந்தும் நம்ம வெளிப்பட்டு முத்துக்களாக ஒளிர்வோம் இந்த அம்மனை நாம வழிபாடு செய்யும் பொழுது அப்படின்றதுதான் குலசை முத்தாரம்மன் திருக்கோயில பத்து நாள் திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆஹ் அதனால இந்த புரட்டாசி மாசத்துல நீங்களும் வந்து வேண்டிக்கிட்டு முடிஞ்சதுன்னா நீங்க விரதம் இருந்து மாலை அணிந்து அந்த வேடங்கள்லாம் போட்டு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கும்ன்றதுதான் இங்க பக்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க வந்து அம்மன் முதல் முதல்ல குறவன் குறத்திக்கு தான் தரிசனம் கொடுத்திருக்காங்க. அதனால இங்க வர கு- குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பெண் குழந்தை இருந்தால் குழந்தை வேஷமும், ஆண் குழந்தையாக இருந்தால் குறவன் வேஷமும் போட்டு இந்த தாயாருக்கு அவங்க நன்றி செலுத்துறாங்க. இன்னும் பல அதிசயங்கள் நிறைந்தது இந்த திருத்தலம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு திருக்கோவில். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞானமூர்த்தீஸ்வரர், அஹ், குலசை முத்தாரம்மன் அப்படின்ற முத்துக்களாகவும் ஞான மூர்த்தியாகவும் விளங்குகிற இந்த அம்மையும் அப்பனையும் நீங்க தரிசனம் செய்யும் பொழுது பதினாறு செல்வங்களும் பெற்று ஒரு குறையில்லாத வாழ்க்கை தான் அவங்க அருள் செய்வாங்க. என் பேர் லதா, நான் சென்னையில இருக்கேன். இப்போ நம்ம குலசை ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில், நம்ம குலசேகரப்பட்டினம்ல இருந்து. ஓம் சக்தி.